இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் வாழைக்காய் வறுவல் ருசியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் 2 வாழைக்காவை தோல் சீவிட்டு இது போல் கிராஸ் ஷேப்பில் மீன் போல் கட் பண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு மசாலா போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். வறுத்து அரைச்ச சோம்புத்தூள் அதுவும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அது கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு லேசாக தண்ணி தெளித்து மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு வாழைக்காயில் நல்லா தடவி விட்டுக்கலாம். நான் தண்ணியிலேருந்து வாழைக்காவை எடுத்து போட்டதுனால தண்ணி வந்து கொஞ்சம் குறைவாக போட்டிருக்கேன். பத்தலைன்னா நம்ம லைட்டாக தெளிச்சிக்கலாம். ஏன்னா வாழைக்காயில் தண்ணி இருக்கும்ல, நம்ம தண்ணியிலேருந்து எடுத்து போட்டதால் அதனால். இப்போது கரெக்டாக இருக்குது. இது போல் நல்லா பூசிக்கலாம். நல்லா வாழைக்காயில் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கலாம். இப்போ ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு எண்ணெய் ஒரு 2 கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கலாம். இந்த வாழைக்காவை நம்ம மீன் போல் தான் வறுத்து எடுக்க போகிறோம். வாழைக்காவை ஒவ்வொரு பீஸாக நம்ம தவாவை சுற்றி போட்டுக்கலாம்.
நீங்கள் வேணும்னா பாதி பாதியாக கூட போட்டுக்கலாம். நான் இது கொஞ்சம் பெரிய தவான்றதுனால சரி இதுலேயே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வாழைக்காயுமே இதுலேயே போட்டுக்கிறேன். எல்லா வாழைக்காயையும் போட்டாச்சு. தட்டில் இருந்த மசாலாவை வேஸ்ட் பண்ண வேணான்னு இதுலேயே மேலே தடவிக்கிறேன். இப்போ ஒரு 3 பல் பூண்டை நசுக்கி மேலேயே போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணி லைட்டாக தூவிக்கலாம். ரொம்ப ஊற்ற வேணாம், சும்மா ஒரு கை அளவுக்கு மட்டும் தெளிச்சிட்டு ஒரு தட்டு போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். வாழைக்காய் வேகணும்ல, அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் தட்டு போட்டு மூடி வேக வைக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் திறந்து திருப்பி விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இது போல் ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம எடுத்துடலாம். இப்போ வாழைக்காய் வெந்துடுச்சு, நம்ம தட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வாழைக்காய் செய்யும்போது குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த வெரைட்டி ரைஸ் மாதிரி நம்ம செய்யும்போது அதுக்கும் இது தொட்டுக்க ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதம், தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், சாம்பார் சாதத்துக்கு கூட இந்த மாதிரி செய்யும்போது குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.